பொன்னி சம்பா அரிசி இறக்குமதிக்கான வர்த்தமானி வெளியீடு. இஷாரா செவ்வந்தியை தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி. முன்னாள் சபாநாயகருக்காக அதிகளவு உணவு செலவு கணக்காய்வில் வெளியான தகவல். நடுவானில் தீப்பிடித்த சீன விமானம் பாதுகாப்பு கருதி திருப்பிவிடப்பட்டது. பங்களாதேஷ் விமான நிலையத்தில் பாரிய தீ விபத்து. சரக்கு களஞ்சியத்தில் தீப்பரவல். ஆசிய ரக்பி செவன்ஸ் தொடர் இலங்கை அணி வெற்றி. கீரி சம்பா அரிசிக்கு மாற்றாக கருதப்படும் பொன்னி சம்பா அரிசி எனப்படும் ஜி ஆர் லெவன் அரிசி இறக்குமதிக்கான விசேட வர்த்தமானியை நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கையொப்பத்தோடு கடந்த பதினைந்தாம் தேதி முதல் அமுலாகும் வகையில் விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி இறக்குமதியாளர் ஒருவருக்கு அதிகபட்சம் ஐம்பத்தி இரண்டு மெட்ரிக் டன் அரிசியே இறக்குமதி செய்ய முடியும். அவ்வாறு இறக்குமதி செய்யப்படும் அரிசியை எதிர்வரும் நவம்பர் பதினைந்தாம் தேதி அல்லது அதற்கு முன்னர் இலங்கை சுங்கத்திலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும் என்றும் அந்த வர்த்தமானி அறிவித்தலில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்து பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினொன்று பதினைந்து வரை பொன்னி சம்பா அரிசி இறக்குமதி செய்யப்பட உள்ளது. சந்தையில் கீரி சம்பா அரிசிக்கு நிலவும் தட்டுப்பாட்டை குறைப்பதற்காக இவ்வாறு பொன்னி சம்பா அரிசி இறக்குமதி செய்யப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஷாரா செவ்வந்தி மற்றும் இரண்டு சந்தேக நபர்களை தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி பெறப்பட்டுள்ளதாக போலீஸ் பிரிவு தெரிவித்துள்ளது. இதனிடையே கேஹல் பெத்ர பத்னை உட்பட ஏனைய சந்தேக நபர்கள் ஏற்கனவே தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார்கள். இது தவிர இஷாரா செவ்வந்திக்கு உதவியதாக கூறப்படும் போலீஸ் கான்ஸ்டபிள் உட்பட அவரது குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களும் விசாரணைக்காக அழைக்கப்பட்டுள்ளார்கள். முன்னாள் சபாநாயகர் ஒருவருக்கு அவரது பதவி காலத்தில் உணவுக்காக மாதாந்தம் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக நாடாளுமன்றத்தின் செயற்பாடுகள் தொடர்பான முழுமையான கணக்காய்வு அறிக்கையில் தெரிய வந்துள்ளது. நாடாளுமன்றத்தின் அனைத்து பிரிவுகளையும் உள்ளடக்கியதாக நடத்தப்பட்ட முழுமையான கணக்காய்வின் அறிக்கை பதில் கணக்காய்வாளர் நாயகம் தர்மபால கம்மன்பிலவினால் சபாநாயகரிடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டுள்ளது. சபாநாயகர் ஜகத் விக்ரமரட்னவின் பணிப்புரைக்கமையவே இந்த விசேட கணக்காய்வு விசாரணை சில மாதங்களுக்கு முன்னர் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த கணக்காய்வு அறிக்கையில் நாடாளுமன்றத்தின் பல்வேறு துறைகளிலும் இடம்பெற்றதாக கூறப்படும் பல முக்கிய நிதி மற்றும் நிர்வாக முறைகேடுகள் குறித்து தகவல்கள் விரிவாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக சபாநாயகர் அலுவலக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த முழுமையான கணக்காய்வு அறிக்கை எதிர்வரும் நாட்களில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏர் சீனாவின் வணிக பயணிகள் விமானம் ஒன்று நடுவானில் தீப்பிடித்ததன் காரணமாக பாதுகாப்பாக ஷாங்காய்க்கு திருப்பிவிடப்பட்டதாக விமான நிறுவனம் தெரிவித்துள்ளது. சனிக்கிழமை முற்பகல் பயணியொருவரின் பயண கைப்பொதியில் வைக்கப்பட்டிருந்த லித்தியம் மின்கலம் ஒன்று வெடித்ததன் காரணமாக தீ ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு சீன நகரமான ஹாங்சோவிலிருந்து தென்கொரியாவின் சியோலுக்கு அருகிலுள்ள இன்சியான் சர்வதேச விமான நிலையத்துக்கு சென்று கொண்டிருந்த தினசரி பயணிகள் விமானத்தில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. C A one three nine விமானத்தில் மேல்நிலை தொட்டியில் வைக்கப்பட்டிருந்த பயணிகளின் கேரியான் லக்கேஜில் லித்தியம் மின்கலம் தன்னிச்சையாக தீப்பிடித்தது என்று விமான நிறுவனம் சீன சமூக ஊடகத்தளமான வெய்போவில் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. விமான பணிக்குழாமினர் உடனடியாக நிலைமையை நடைமுறைகளின்படி கையாண்டதாகவும் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. விமான பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக ஷாங்காய் புடாங் சர்வதேச விமான நிலையத்தில் திட்டமிடப்படாத தரையிறக்கத்துக்காக விமானம் திருப்பிவிடப்பட்டது. விமானத்தினுள் கரும்புகை சூழ்ந்த நிலையில் தீயை அணைக்க விமான பயணி ஒருவர் முயற்சிப்பதை காணொலி காட்டுகிறது. பங்களாதேஷ் தலைநகர் டாக்காவில் உள்ள சர்வதேச விமான நிலையத்தில் இன்று மாலை பாரிய தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீ விபத்து குறித்து தகவல் அறிந்து விரைந்து சென்ற தீயணைப்பு மற்றும் மீட்புக் குழுவினர் பற்றெரியும் தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். தீ விபத்தால் விமான நிலையத்தில் விமான சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. டாக்கா விமான நிலையத்துக்கு வரவிருந்த விமானங்கள் மாற்று நகரங்களுக்கு திருப்பிவிடப்பட்டுள்ளன. மேலும் டாக்காவிலிருந்து புறப்படவிருந்த விமானங்களும் ரத்து செய்யப்பட்டன. இதனால் பயணிகள் சிரமத்துக்குள்ளாகியுள்ளனர். அதேவேளை தீ விபத்தில் உயிரிழப்பு சம்பவங்கள் எதுவும் ஏற்பட்டதா என்பது குறித்த விவரங்கள் இதுவரை வெளியாகவில்லை. டாக்கா சர்வதேச விமான நிலையத்தின் சரக்கு முனைய பகுதியில் தீப்பற்றிய நிலையில் விமான சேவைகள் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆசிய ரக்பி செவன்ஸ் தொடரில் இறுதிச் சுற்று இன்று ஆரம்பமானதோடு ஆரம்ப போட்டியாக உஸ்பெகிஸ்தானுக்கு எதிராக நடைபெற்ற போட்டியில் இலங்கை அணி இருபத்தி ஆறுக்கு பதினான்கு என்ற புள்ளிகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்த போட்டித் தொடர் கொழும்பு குதிரை பந்தய மைதானத்தில் நடைபெற்றது. இலங்கை அணி சி குழுவில் போட்டியிடுகின்ற நிலையில் இன்று சீனா மற்றும் சிங்கப்பூருக்கு எதிராகவும் விளையாட உள்ளது. இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.